ஆங்கிலேயர்களால் ஆளப்படாத ஒரே இந்திய மாநிலம் எது? Option A Tamil Nadu, B Goa, C Pondicherry, D Orissa. சரியான விடை ஆப்ஷன் பி கோவா. தமிழ்நாட்டின் பணப்பயிர்கள் முதன்மையானது எது? ஆப்ஷன் ஏ மிளகு, பி புகையிலை, சி பருத்தி, டி ஏலக்காய். சரியான விடை ஆப்ஷன் சி பருத்தி. இரண்டாவது இடம் புகையிலை. வீரன் ஒருவனின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை கூறும் நூல் எது? Option A Kalithogai, B Seevaka Chintamani, C Paripadal, D Pathitrupathu. சரியான விடை டி பதிற்றுப்பத்து. இந்தியாவின் பிஹி என்பது எந்த மாநிலத்தின் தலைமை விழாவாகும்? Option A Assam, B Bihar, C Rajasthan, D Uttar Pradesh. சரியான விடை ஆப்ஷன் ஏ அசாம். இம்பீரியல் வங்கி எந்த ஆண்டு SBI என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1947, பி 1955, சி 1950, டி 1960. சரியான விடை 1955. மீனாட்சி அம்மன் கோயில் 4 கோபுரங்களிலும் மிகவும் பழமையான கோபுரம் எது? ஆப்ஷன் ஏ வடக்கு கோபுரம், பி தெற்கு கோபுரம், சி மேற்கு கோபுரம், டி கிழக்கு கோபுரம். சரியான விடை ஆப்ஷன் டி கிழக்கு கோபுரம். வையோரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பெய்தாலும் பொய்யாதே என்று கூறியவர் யார்? Option A Kaduvadi Siddhar, B Bharathiyar, C Thiruvika, D Thirumoolar.
சரியான விடை ஆப்ஷன் ஏ கடுவெளி சித்தர். அறிஞர் அண்ணா பிறந்த ஊர் எது? Option A Kumbakonam, B Madurai, C Kanchipuram, D Thanjavur. சரியான விடை ஆப்ஷன் சி காஞ்சிபுரம். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் 2 படை வீடுகள் இருக்கும் மாவட்டம் எது? Option A Thoothukudi, B Madurai, C Dindigul, D Villupuram. சரியான விடை ஆப்ஷன் பி மதுரை. ஆய்வுகளின்படி ஆண்மையை தூண்டிவிடும் அசைவ உணவு எது? ஆப்ஷன் ஏ ஆட்டு மூளை, பி கோழிக்கறி, சி காடைக்கறி, டி ஆட்டு நுரையீரல். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆட்டு மூளை. ரிவால்வரை வடிவமைத்த விஞ்ஞானி யார்? Option A J J Thomson, B Fahrenheit, C Carl Benz, D Samuel Colt. சரியான விடை டி சாமுவேல் கோர்ட். இந்தியாவில் முதல் சோதனை குழாய் குழந்தை எப்போது பிறந்தது? Option A 1958, B 1972, C 1986, D 1989. சரியான விடை 1986. ஆயுர்வேதத்தின் படி மறதிக்கு என்ன மருந்து? ஆப்ஷன் ஏ தேன், பி பால், சி நெய், டி வெண்ணெய். சரியான விடை ஆப்ஷன் ஏ தேன். தேன் குடித்தால் மறதி கிடையாது. ரசாயனங்களின் அரசன் என்று அழைக்கப்படும் ரசாயனம் எது? Option A barium sulphate, C boric அமிலம், C copper sulphate, D sulphuric அமிலம். சரியான விடை டி சல்பூரிக் அமிலம்.